ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த சக்கை இருக்குது பார்த்தீங்களா, பலாச்சக்கை, பலாப்பழம். பலாப்பழத்தை நம்ம என்ன செய்வோம், நம்ம தக்கையில் இந்த நார்வேல் பகுதியில் சக்கைன்னு சொல்லுவோம் பார்த்துடுங்க. இந்த சக்கையை என்ன செய்வோம்னு சொன்னால், வயதானவங்களுக்கு இதை வேக வச்சு இட்லி குட்டத்தில் வச்சு வேக வச்சு கொடுக்கலாம். மற்றபடி குழந்தைகள் சாப்பிடணும்னு சொன்னால் என்ன செய்யலாம், ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டிட்டு தேங்காய் எல்லாம் போட்டு புட்டு வேக வச்சு கொடுக்கலாம் பார்த்துங்க. புட்டை வச்சு கொடுத்தாச்சுன்னு சொன்னால் குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சக்கைப்பழம் இருக்குது இல்லையா, பலாப்பழம், அதை அப்படியே வெட்டி இந்த சுளைகளை எல்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுக்கணும். இட்லி குட்டத்தில் என்ன செய்யணும், தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு அடியில் உள்ள தட்டை வைக்கணும் பார்த்துடுங்க. அடியில் உள்ள தட்டை வச்சு இதை என்ன செய்யணும், அப்படியே இந்த சுளைகளை எல்லாம் என்ன செய்யணும், இதுக்கு மேலே பறக்கி வச்சிடணும். இப்போ இது வந்து வயதானவர்களுக்கு சாப்பிட பயன்படுத்தும், நல்லா சாஃப்டாக ஆயிரும். அப்புறமா குழந்தைகளுக்குன்னு சொல்லும்போது சின்ன குட்டி குட்டியாட்டு சீவி பொடி பொடியாக நறுக்கி என்ன செய்யலாம்னா அவங்களுக்கு புட்டு வேக வச்சு கொடுக்கலாம். புட்டு வேக வச்சு தேங்காயம் போட்டு புட்டாக வேக வச்சு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இதை இப்போ வேக வைக்க போகிறோம். நம்ம லாக் பண்ணி வேக வச்சிடலாம். வெந்தாச்சான்னு பார்ப்போம். வெந்தாச்சா, சூப்பர் வெந்தாச்சு. இனி அப்படியே தட்டி சாப்பிட வேண்டியதுதான். வயசானவங்களுக்கு இது வந்து ரொம்ப பக்குவமானதாக இருக்கும். இந்த சக்கை சொலையை கிழிச்சிட்டு என்ன செய்யணும்னா, இதுக்கு உள்ள இப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆடையோட சேர்ந்த கொட்டை, இதை என்ன செய்யணும், இது ரெண்டையும் அப்படியே ஒதுக்கி அப்புறமா வச்சுட்டு இதை எல்லாம் செஞ்சோன்னா இப்படி குட்டி குட்டியாட்டு பொடிசு பொடிசாக நறுக்கணும் பார்த்துடுங்க. சக்கை சோளையை குட்டி குட்டியாக வெட்டியாச்சு. தேங்காயும் திருவி ரெடி ஆகிடுச்சு. இனி இந்த புட்டு குழாய் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தேங்காவும் இந்த சக்கையை நம்ம அரிஞ்ச இந்த பீஸோட என்ன செய்யுங்க, அப்படியே உள்ளாடி வாரி போட்டு தேங்காயும் கூட போட்டு என்ன செய்யுங்க, வேக வச்சு எடுத்தால் போதும்.
குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ருசியான ஒரு பதார்த்தமாக இருக்குது பாருங்கள், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த இனிப்பெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். ஆனால் இந்த சக்கையை வந்து பச்சையாட்டு நம்ம பழமாக சாப்பிட்றோம் தெரியுமா, பச்சையாக வேக வச்சு சாப்பிடுறது அது வேற ஒரு ரகம், அந்த நல்ல மிளகும் உப்பெல்லாம் போட்டு. ஆனால் இந்த பழமாட்டு சாப்பிடும்போது இந்த ஹார்ட் அட்டாக் வராது பார்த்துடுங்க. இந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் பார்த்துடுங்க. உடனே இப்போ கேட்பீங்க, சுகர் பேஷண்ட்டுகிட்ட, சுகர் நோயாளிகள்கிட்ட இந்த சக்கை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியாங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. சக்கை சாப்பிடலாம் பார்த்துடுங்க. காலையில் எலும்புன உடனே சாப்பிடக்கூடாது. ஏதாவது கஞ்சியெல்லாம் குடிப்பீங்க இல்லையா, குடித்து முடித்த பின்னாடி ரெண்டு சோளா ஆசை சாப்பிடலாம். அப்படி தொடர்ந்து நிறைய சாப்பிடக்கூடாது. 10 20 சோளம் ஒரே அடியாக சாப்பிடக்கூடாது. 2-3 சோளம் இடைக்கிடை அந்த பேர்த்தம்பழம் எல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுபோல் 2-3 சோளம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் சீசன் வந்து களை கட்டியாச்சு. எல்லா வீட்லேயும் சில எல்லா தோட்டங்கள்லையும் எல்லா வீடுகள்லையும் சக்கை மரம் எங்கெங்கே நிற்குதோ அதில் எல்லாம் சக்கை காய்க்க தொடங்கியாச்சு. அதுபோல் நம்ம குரங்கு அண்ணாச்சிகளும் விட்ட பாடு இல்லை, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. ஆனால் நமக்கு இப்போ புட்டு ரெடி ஆகிடுச்சி. சாப்பிடக்கு விருப்பம் உள்ளவங்க இங்கே வரலாம், இல்லைன்னா நீங்கள் உருவாக்கி சாப்பிடலாம், செய்து சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.